நீங்கள் சொல்வது போல் சுக துக்கங்களை ஏற்றுக்கலாம். ஆனால் ஒருவரின் துரோகம், தீங்கு செய்யும் செயல் அல்லது இந்த அரசியல்வாதிகள் செய்யும் ஏமாற்று வேலைகளை எப்படி ஏற்பது? இப்போ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறீங்க. உங்கள் குழந்தை வந்து உங்கள் வீட்டு பீரோவை ஜ சுத்தியலை வச்சு உடைச்சான்னா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? தடுக்க தான் செய்வீங்க. உங்களால் அதை வந்து செயலை நீங்கள் என்ன முடியுமோ செயலை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். அதுக்காக உங்களுக்கும் உங்கள் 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 பீரோ வந்து உங்கள் குழந்தை வந்து உடைச்சிட்டுதுங்கிறதுக்காக உங்களுக்கும் அந்த குழந்தைக்குள்ள உறவு முறிஞ்சு போச்சா? நீங்கள் அந்த உறவும் வச்சுட்டு தான் இருக்கிறீங்க. உறவை வச்சுக்கிட்டே நீங்கள் செயலை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். இப்போ அதே மாதிரி இந்த புறத்தை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுமோ, எதை ரெகுலேட் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். ஆனால் அகத்தளவில் நீங்கள் வந்து யாருமே உங்களுக்கு விரோதி கிடையாது, யாருமே உங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்கள் எல்லாத்தையுமே விட்டுருங்க, அவ்வளோதான். நீங்கள் மனசளவில் அவங்களால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம், இதாக ஏற்படலாம். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாக எடுத்துக்கிடுங்க. செய்ய வேண்டிய செயலுக்கு என்ன உண்டுங்கிறத மட்டும் பாருங்கள்.